வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நாளைக்கு கிறிஸ்மஸ், உங்களுக்கெல்லாம் அட்வான்ஸாக மெரி கிறிஸ்மஸ். ஸோ நாளைக்கும் ஒரு ப்ரோக்ராம் போட ரெக்கார்ட் பண்ணுறேன். பட் இது மெரி கிறிஸ்மஸ். நிறைய பேர் வந்து இதை நைட்டு ஒரு மணிக்கு மேலே பார்ப்பீங்க. Seasons greetings, merry Christmas. நாளைக்கு என் டீம் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கிறிஸ்மஸ் ஸ்பெஷலில் நாளைக்கு வந்து உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் இன்றைக்கி கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் உங்கள் கேள்வியை கேளுங்க. க்யூரேட் பண்ணுறது ஆல்பின் க்யூரேட் பண்ணுவான். திரும்பி திரும்பி கேட்டதே கேட்காதீங்க ஒன்று. ரெண்டாவது ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக கேட்காதீங்க. அதனால் மெரி கிறிஸ்மஸ்னால மார்க்கெட்டே ரொம்ப வீக்காக இருக்கும், ரொம்ப தின் ட்ரேடிங்கில் ஓடிட்டுருக்கும். அதனால் இந்த மார்க்கெட்டை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. கார்த்தால் நெகட்டிவ்ல இருந்தது. இப்போ டொமஸ்டிக் வந்து கொஞ்சம் லைட்டாக பாசிட்டிவ் வச்சுருக்காங்க. ஐம்பதுலேருந்து எழுபது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. அட் ஒன் டைம் நூறு பாயிண்ட் ப்ளஸ் போச்சு, நெகட்டிவும் போச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் சீரியஸ் ட்ரேடாகவே எடுத்துக்காதீங்க. ஏதாவது நம்மளுக்கு பிடிச்சது கிடச்சா வாங்கிக்கோங்க, இல்லாட்டா அதை வெளில போட்டுருங்க. கோல்டும் ஃப்ளாட்டாக இருக்குது. எல்லாமே flat trade. Everybody enjoying holiday season. இங்கே இருக்கிற ஐடி பசங்களும் நிறையா ஹாலிடே சீசன் என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்க. Happy holidays, merry Christmas, new year. So இன்றைக்கி மெரி கிறிஸ்மஸில் உங்களுக்கு என்னெல்லாம் நல்ல நியூஸ் அப்படின்னு பார்த்தா, first and foremost news, Tata Technologies life time low. வைர ஊசின்னு உங்களுக்கு சொன்னேன். ஐபிஓவில் லாட்ரி அடித்தா வாங்கிக்க, இல்லாட்டா அதுக்கப்புறம் வாங்காதேன்னு சொன்னேன். வாங்கியிருந்தவனுக்கெல்லாம் அடி. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கீழே போயிடுச்சு. இப்போவும் வைர ஊசி இன்னும் குறையட்டும், வெயிட் பண்ணுங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு டாடா டெக்னாலஜி. ஸோ டாட்டாவும் வைர ஊசியாக இருப்பான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். வைர ஊசினா என்னென்னா, கம்பெனி சூப்பர், கண்ணில் குத்திக்கிற மாதிரி இருக்கும் கம்பெனி. ஆனால் ஊசி ஊசி எடுத்து கண்ணில் குத்திக்கிற மாதிரி வைர ஊசி எடுத்து கண்ணில் குத்திக்க முடியாது. அதனால தான் வைர ஊசின்னு சொல்கிறது. இதை பற்றி சண்டே டீட்டெயில்டாக பேசியிருக்கேன். உங்களுக்கு கான்செப்ட் புரியணும்னா அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அது ஒரு வைர ஊசி. முந்நூறு வைர ஊசி வெளில வரப்போகுது. இத்தனை நாள் வந்து அன்லிஸ்டடில் இருந்தது டாடா கேபிட்டல் அப்படின்னு ஒரு கம்பெனி. இது ஆக்சுவலாக அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, கவர்மெண்ட் ஃபோர்ஸ் பண்ணுறப்பனா லிஸ்ட் பண்ண போகிறாங்க. Ninety three percent own by Tata Sons. இது வந்து ஒரு டூ பில்லியன் டாலர் பப்ளிக் இஷ்யூங்கிறாங்க, பதினஞ்சாயிரம் கோடி. இதே மாதிரி மார்க்கெட் மூட் இருந்ததுன்னா ஃபிஃப்டி டைம்ஸ் ஹண்ட்ரட் டைம்ஸ் இது போகும். இப்போ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கிரே மார்க்கெட்டில் இருக்குது. Already three to four times book, five six times book வரும். இது it's a profit making company. மூவாயிரம் கோடிக்கு மேலே லாபம் பண்ணுது. இந்த கம்பெனி லிஸ்ட் ஆகும். டாடா கன்சல்டிங்க்கு அதுக்கப்புறம் இருபது வருஷம் ஒன்றும் இல்லாமல் சக்கு சக்குன்னு ரெண்டு பப்ளிக் இஷ்யூ போடுறது டாடா குடும்பம். ஸோ இது வந்து டாடா கேபிட்டலுங்கிற கம்பெனி. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கம்பெனி. ஒரு காலத்தில் டாட்டாஸ் வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவை பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
கவர்மெண்ட் அதை நேஷ்னலைஸ் பண்ணிடுச்சு. அப்புறம் டாட்டா ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க. அது போய் ப்ராப்ளமில் முடிஞ்சு திலீப் பென்சேங்கிற ஒரு ஃப்ராட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் டாட்டா என்ன பண்ணார்னா, ரத்தன் டாட்டா யாரை கவர்மெண்ட் சொன்னாங்க நீங்கள் டெபாசிட் கட்ட முடியலன்னா ப்ராப்ளம்னு, யாரெல்லாம் டெபாசிட் கொடுக்கணுமோ எல்லாருக்கும் காசு கொடு. அது இன்ஃபேக்ட் ஹரீஷ் பட் ஒரு இடத்துல சொன்னார், எல்லாருக்கும் யாரெல்லாம் வேணுமோ பணத்தை வாங்கிக்கோங்கன்னாங்க. யாருமே பணம் வாங்க மாட்டேன்ட்டாங்க பப்ளிக்கில். அதை அப்படியே டாட்டா மோட்டார் ஃபைனான்ஸாக மாற்றினாங்க. டாட்டா ஃபைனான்ஸ் வந்து டாட்டா மோட்டார் ஃபைனான்ஸாக மாறிது. ரீசெண்டாக அது வந்து டாட்டா கேபிட்டலோட மர்ஜ் ஆகிடுச்சு. ஸோ அதுதான் ரெண்டு வாட்டி அவங்க டாட்டா ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சு ப்ராப்ளம். ஒன்று கவர்மெண்ட் பிடிங்கிடுச்சு, இன்னொன்று ப்ராப்ளம் ஆச்சு. இப்போ அது வந்து டாட்டா ஃபைனான்ஸை டாட்டா கேபிட்டலுங்கிற கம்பெனியில் அது இருக்குது. இது வரலாறு. ஸோ இந்த கம்பெனி லிஸ்ட்டாக போகிறது. இது லிஸ்டிங் கெயின் உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ டயர் ஒன் டயர் டூ சிட்டிலலாம் நாங்கள் நல்லா பண்ணிட்டோம். டோட்டலாக எங்களுக்கு முந்நூறு ஷோரூமுக்கு மேலே இருக்குது. சென்னையில் பதினஞ்சு ஷோரூமும் தமிழ்நாட்டில் டோட்டலாக இருபத்தி ஏழு ஷோரூம் இருக்குது அப்படின்னு டைட்டன் சொல்லியிருக்காங்க. இந்த ஷோரூமெல்லாம் மியா அப்படிங்கிற ஷோரூம். இப்போ ஏடிஎம் கான்செப்டில் அந்தந்த ஊரில் கொண்டு போய் வண்டியில் நிறுத்த போகிறாங்க. நீங்கள் போய் மியா ஜுவல்லரி வாங்கிக்கலாம். திண்டுக்கல், தஞ்சாவூர் இது மாதிரி ஊர்லலாம் நிறுத்த போகிறாங்க. இது தமிழ்நாடுல இருக்கிற எல்லா டயர் டூ டயர் த்ரீ சிட்டிக்கும் ரோல் அவுட் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. அதாவது வண்டியில் போய் அங்கே வச்சுருவாங்க. ஒரு பத்து நாள் இருபது நாள் இருக்குமா இருக்கும். எப்படி டிமாண்ட் இருக்குன்னு பார்ப்பாங்க. எந்த ஊர்லலாம் டிமாண்டு நல்லா இருக்கோ அங்கே வந்து மியா ஷோரூம் திறந்துருவாங்க. இந்த மியா ஷோரூம் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா ஆல் ஓவர் இந்தியா திறந்துருவோம் அப்படின்ட்டாங்க. இதே மெத்தடை யூஸ் பண்ணி. இது வந்து மியா நியூஸ். சரி, இன்டர்நேஷ்னல் நியூஸை பற்றி தாவும். அந்த சைடு டிஎஸ்எம்சி இந்த வருஷம் எண்பத்தி அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம அதுக்கு முன்னாடியே இந்த ஸ்டாக்கை பார்த்துட்டோம். இந்த ஸ்டாக் நம்ம இன்வெஸ்டருக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் டூ டைம்ஸ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது ஏஐ பூம்னால வந்தது. யார் எந்த சிப்பு டிசைன் பண்ணாலும் இவன் டிஎஸ்எம்சி தான் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டெல் சிப் வந்தது. அது வினோத் வந்து பீச்சில் பேசியிருக்கான், கீழே லிங்க் போடுறேன். அந்த சிப்பும் வந்து டிஎஸ்எம்சி தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க. ரெக்கார்ட் நம்பர். நடுவில் என்விடியா வந்து ஆப்பிளை காலி பண்ணிட்டாங்க மார்க்கெட் கேப்பில். இப்போ ஆப்பிள் திரும்பி வந்துடுச்சு. Three point eight six trillion dollars market கேப்பில் இருக்குது. First company to four trillion டாலர்ஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. T S M C super return, Google super return. நம்ம கூகுள் எஸ்பெஷலி நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரைச்சா நம்ம கன்சிடர் பண்ணோம். தொண்ணூறு டாலருக்கு ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடுச்சு. ஸோ இந்த பெரிய ஸ்டாக்கில் ரெண்டு டெக்னாலஜி ஸ்டாக் நம்ம பார்த்தது ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து ஆல்பின் அண்ட் டீமுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அடுத்த ஸ்டாக்கு வந்து ஹோண்டா. ஹோண்டா நிசானை வாங்க போகிறதுன்னு ஸ்டாக் அடிபட்டுது. அதனால் அதை வாங்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆஃப் the ஷேர்ஸை நாங்களே திரும்பி வாங்கிக்கிறோம் மார்க்கெட் ப்ரைஸில் செவன் பில்லியன் டாலர்ஸுக்குன்னு ஹோண்டா சொல்லிடுச்சு. ஸோ நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் இருபத்தஞ்சி பர்சன்ட் குறையும். நிசானோட they will start working. Twenty twenty சிக்ஸில் தான் மர்ஜர் அப்படின்ட்டாங்க.
ஹோண்டா தான் மெயின் பார்ட்னர், நிசான் சப் பிராண்டாக மாறிடும். மிட்சுபூஷியில் இவங்க தான் பிக்கஸ்ட் ஷேர் ஹோல்டர் நிசான். மிட்சுபூஷியும் இதில் சேர்றதா இல்லையான்னு எண்ட் ஆஃப் ஜான்வரி தெரிஞ்சிடும். ஸோ இந்தியாவில் இருக்கிற ரெனால்ட் நிசான் ஃபேக்ட்ரிக்கு என்ன ஆகும்னு தெரியல. பட் ஹோண்டாக்கு இது நல்ல நியூஸ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆல்ரெடி எலிவேட்டுங்கிறது நல்லா பண்ணியிருக்கு, ஹோண்டா ஜாஸுங்கிறதும் நல்லா பண்ணியிருக்கு. ஸோ டக்குன்னு அவங்க வந்து இந்த ஏழுலேருந்து பத்து இருபது லட்ச ரூபா காரில் இறங்கிடுவாங்க. நிசானும் சப்ஸ்டான்ஷியல் பிளேயராக இந்தியாவில் எமர்ஜ் ஆகும். ஹைப்ரிட் கார்ஸ் அவங்களுக்கு நல்லா பண்ணிகிட்ருக்கு. ஃபுல்லி எலக்ட்ரிக் காருக்கு தான் இந்த மூணு கம்பெனியும் சேர்ந்து டைஅப் போட்டிருக்கிறதா ஜப்பானில் தெரியப்பட்டது. ஸோ ஜப்பானில் என் ப்ரெஷரில் இருக்குது. நேற்றே நான் சொன்ன மாதிரி நிப்பான் லைஃப்ஸ் வந்து வெளிநாட்டில் போய் பல கம்பெனியை வாங்குறாங்க. மிட்சுபூஷி ஃபைனான்ஸ் கம்பெனி இந்தியாவில் ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ் வாங்குறாங்க. ஜப்பானில் இருக்கிற கம்பெனியெல்லாம் வெளிநாட்டில் ஃபோக்கஸ் பண்ணி தான் பிஸ்னஸே பிடிக்கிறாங்கங்கிறது தெரியும். நேற்று சொன்ன சினிமாவை எவனும் ஃபண்ட் பண்ண மாட்டேங்கிறான்னு, ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது சினிமா தியேட்டர்ஸ்னு. பிவிஆர் இப்போ என்ன சொல்கிறோம், நாங்கள் டிஜிட்டல் டெக்னாலஜி யூஸ் பண்ணி நாங்கள் பிஸ்னஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறோன்னு. பட் உண்மை என்னென்னா அவன் ஸ்விக்கி ஜொமேட்டோவில் பாப்கார்ன் விற்றுட்ருக்கிறான். சரி, நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோவை பற்றி பேசினா உண்மையை பேசணும். ஜொமேட்டோ வந்து ஆக்சுவலி இன்னும் not profit making business. ஆனால் அவன் ஷேர் விலையை எல்லோரும் வாங்கி பை செல் பண்ணி ஏற்றினதில் இது ஹெச்யூஎல் அண்ட் நெஸ்லேயோட மோர் வேல்யூபிள் ஸ்டாக்குங்கிறாங்க. எவ்வளோ தூரம் அது உங்களோட ஐபி இந்த ஸ்டாக் ட்ரேடிங் ஃப்ரென்சி இதை மேலே தள்ளி இருக்குன்னு பாருங்கள். அடுத்த விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து ஷீன் அப்படின்னு ஒரு சைனா பிராண்டை பிடிச்சின்னு வந்தாங்க நம்ம ரிலையன்ஸு. அதை வச்சு ஜூடியோவை காலி பண்ணிடலான்னு நினச்சாங்க. ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் ஃபேவரபுளாக இல்லை, அதனால் மக்கள் அதை தொடமாட்டேங்கிறாங்க. ரிவ்யூலாம் சரியாக இல்லையா, நான் யூஸ் பண்ணல, என் டீம் சொல்கிறாங்க. என் டீமில் முக்கால்வாசி பேர் ஜூடியோ யூஸ் பண்ணுறவங்க சொன்னாங்க. இப்போ அஜியோன்னு ஜியோவோட பிராண்டில் அந்த ஷீனை கை வைக்க போகிறாங்க. ஸோ என்ன ஆகுங்கிறத பார்க்கலாம். ஆனால் ஜூடியோ வந்து ஸ்ட்ரென்த் டு ஸ்ட்ரென்த்து போயிட்டுருக்கு. இந்த கல்யாண செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னு ஒருத்தர் வந்து டேரிஃப்லாம் ஏற்றினார். இந்த டேரிஃப் ஏற்றினதில் three point seven six million customers Jio SIM card வேணாம் அப்படின்னு தூக்கி வச்சுட்டாங்க. இது போனாலும் நம்ம தான் நம்பர் ஒன்று, ஆக்டிவ் யூசர்ஸ் எங்கள்கிட்ட தான் ஜாஸ்தி இருக்காங்கன்னு ஜியோ சொல்கிறாங்க. பட்டு இந்த ஆக்டிவ் யூசர்ஸ் இவங்கள்ட்ட ஜாஸ்தி இருந்தாலும் பாரதி ஏர்டெல்லில் தான் பேயிங் கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இனிமேல் மார்க்கெட்டு இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது இந்தியாவில். இனிமேல் ஆர்பு ஏற்றி நான் பார்த்தாங்கன்னா இன்னும் நிறைய பேர் ஓடி போயிடுவாங்கன்னு நம்மளுக்கு கிளியராக தெரியுது. ஸோ டெலிகாம் மார்க்கெட் சேச்சுரேட் ஆகிடுச்சு. அடுத்தது டிவிஎஸ். டிவிஎஸ் மோட்டார் வந்து டிரைவெக்ஸுங்கிற ஒரு வெப்சைட்டு, அதை வந்து ஃபுல்லாக எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிட்டாங்க. இந்த டிரைவெக்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஒரு பிளாட்ஃபார்மு, அதில் புது பைக்ஸும் வாங்கி விற்கலாம், செகண்ட் ஹேண்ட் பைக்ஸும் வாங்கி விற்கிற சைட்டை விலைக்கு பேசி வாங்கிட்டாங்க. அடுத்தது விப்ரோவில் நற்செய்தி, பழைய எம்ப்ளாயீஸை ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீனிவாஸ் பாலான்னு ஒருத்தர் வந்து டேக் ஓவர் பண்ணது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த டேர்ன் அரவுண்டுக்கு வெளியிலே ஆள் கொண்டு வராமல் எட்டு சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்ஸை ப்ரமோட் பண்ணியிருக்கிறாரு. அதில் ஒருத்தர் சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸராக போட்டிருக்காரு. ஸோ இவங்களோட டேர்ன் அரவுண்ட் ஸ்ட்ராட்டஜியை வந்து எக்ஸிஸ்டிங் பீப்புளை மேலே தூக்கி விட்டு வெளியிலேருந்து ஆளை கூட்டின்னு வந்து டெவலப் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆளுங்களுக்கே ப்ரொமோஷன் கொடுத்து தூக்கி பண்ணுறதா பேச்சு. அதுக்கப்புறம் நேற்று எக்கனாமிக் டைம்ஸ் ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன். ஹோம் சேல்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கீழே இறங்கியிருக்கான் ஜேஎஃப்எம்மில். ஸோ டெல்லியில் என்சிஆர் ரீஜன் தவிர, அதுலேயும் குர்காவுங்கிற ஏரியாவை தவிர மற்ற எல்லா ஏரியாலையுமே ட்ராப் ஆன் சேல்ஸு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் சேல்ஸு கம்மியாகிருக்கு. யாரோ உங்கள்கிட்ட சூப்பராக ரியல் எஸ்டேட் இருக்குன்னு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் சேல் டவுன். அடுத்தது ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்லாம் ஒன்றும் குறையாதான். இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க போகிறாரு புது ஆர்பிஐ கவர்னர் வந்து அப்படின்னு பேச்சுவார்த்தையெல்லாம் இருந்தது. எஃப்டி ரேட்லாம் குறையாது, ஏன்னா டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பேங்க்குக்கு பேங்க்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு அடிதடி சண்டை நடந்துகிட்ருக்கு. என்ன நடக்கிறதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ரேட்டு குறையாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா லோன் டிமாண்ட் ரொம்ப ஹையாக இருக்குது. லோன் டிமாண்ட் ஹையாக இருக்கிறதுனால கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ மெயின்டைன் பண்ணணும். கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ மெயின்டைன் பண்ணுறதுக்கு இன்னும் உங்களுக்கு இன்னும் டெபாசிட் தேவைப்படும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இன்றைக்கி ரூபா ப்ரெஷரில் இருக்குது. Eighty five fifteen eighty five சிக்ஸ்டீனில் பார்த்தேன். இதெல்லாம் ரொம்ப தின் ட்ரேட். தின் ட்ரேட்னா ரொம்ப கம்மி லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ பட்டாஸ் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா பேங்க்லாம் பாயிண்ட் செவன் புக்கில் இருக்குது. இந்த பேங்க்கு இந்த குவார்ட்டர் லாஸ் பண்ணாது, புக் வேல்யூ ஏறும். இந்த குவார்ட்டரில் நாலு ரூபா அஞ்சு ரூபா இபிஎஸ் இருந்ததுன்னா டிவிடெண்ட்டு குறையாது. அப்படியே டிவிடெண்ட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த இபிஎஸ் அப்படியே புக் வேல்யூவில் ஏறும், புக் வேல்யூ ஏறும், ஸ்டாக் ப்ரெஷரில் இருக்குது. இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். இந்தியாவில் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர் மட்டும் ரொம்ப டீப் ப்ராப்ளமில் இருக்குது. பார்த்து கை வைங்க. நம்ம இந்த செக்டரில் மைன்ஃபீல்ட் மாதிரி இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டு குவார்ட்டருக்கு வந்து ப்ரெஷர் இருக்கும். ஒரு ஒரு பேலன்ஸ் ஷீட்டையும் பார்த்து செக் பண்ணி தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். Paisa Boltha Hai ன்னு எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது. இது ஹிந்தி சேனல். நிறைய பேர் எங்களை ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்கள் ஹெல்ப் எங்களுக்கு இன்னும் தேவைப்படுது. உங்களுக்கு நிறைய ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாமல் இருக்கலாம். இந்த கண்டென்ட் அவங்களுக்கு தெரியணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த Paisa Boltha Hai கண்டென்ட்டை அங்கே அமுச்சு அவங்கள எங்கள் சேனலை லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நன்றி, வணக்கம்.